அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற ஜூன் 9 குரூப் 4 எக்ஸாமுக்கான பொது அறிவு மாதிரி தேர்வு 3 தான் பார்க்க போகிறோம். வெற்றிகரமாக 2 மாதிரி தேர்வு நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். பார்க்காதவங்க இருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வினாத்தாளுக்கான PDF வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலை நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். டெலகிராம் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் வந்து 30 கேள்வி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 30 கேள்வி வந்து கோத்ரூ பண்ணுங்கள், எதெல்லாம் வந்து தெரியுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ வந்து பாருங்கள், சரிங்களா? அதேமாதிரி உங்கள் பொண்ணான கையை வச்சு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. ஏன் அப்படின்னா தான் நம்ம நிறைய பேருக்கு இது போய் சேரும். அதேமாதிரி எத்தனை கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? சரி, நம்ம வந்து பார்க்கலாம். கொஞ்சம் டெப்த்தாகவே பார்க்கலாம். இன்றைக்கி 30 கேள்வி தான் கொண்டு வந்திருக்கேன், பட் ஆனால் டெப்த்தாக வந்து பார்க்கலாம், சரியா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கிறது. முதல் கேள்வியே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி, ஐந்தாண்டு திட்டம் கேள்வி. எக்கனாமியில் ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பொறுத்த வரைக்கும் எதுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்துச்சு அப்படின்னா தொழில் மயமாக்கலுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்துச்சு, சரியா? ஸோ ஐந்தாண்டு திட்டம் பற்றி நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு சில பாயிண்ட் வந்து தெரிஞ்சுக்கிறோம். முக்கியமான பாயிண்ட்டு, ஐந்தாண்டு திட்டம் நம்ம இந்தியாவில் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் ரஷ்யாவிலேருந்து எடுத்தாங்க, சரியா? ரஷ்யாவிலேருந்து காப்பி பண்ணாங்க. நம்ம இந்தியாவில் இது வரைக்கும் 12 ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தியிருக்கிறாங்க. இந்த 12வது ஐந்தாண்டு திட்டம் வர்றப்ப தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்தை கேன்சல் பண்ணிவிட்டு நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க, சரியா? நம்மளுக்கு முதல் ஐந்தாண்டு திட்டமும் ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மட்டும் இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்கோங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் என்ன அப்படின்னு கேட்டால் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, அக்ரிகல்ச்சர். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொழில்மயமாக்கலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு, சரியா? ஓகே, அடுத்ததாக பார்க்கலாம். இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவனவற்றுள் எது? நிதி கொள்கை, அதாவது ஃபிஸ்கல் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யார் வடிவமைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் வடிவமைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் நிதி அமைச்சகம். மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளில் புதிய வரியின் பெயர் என்ன? புதுசாக எந்த வரி வந்து போட்டாங்க? புதுசாக எந்த வரி போட்டாங்க அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு GST போட்டாங்க. அதாவது பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி அப்படின்னு சொல்லுவாங்க, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். நீங்கள் நம்ம பழைய வினாத்தாள் பார்த்துருந்தா தெரியும் இந்த கேள்வியில் ரிப்பீட்டட் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு. GST பொறுத்த வரைக்கும் எப்போது செயல்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா ஜூலை 1 2017, சரியா? ஜூலை 1 2017 என்னாச்சு அப்படின்னா GST அப்படிங்கிறது நடைமுறைக்கு வந்துச்சு. இதுக்கு முன்னால் நம்மளுக்கு TNPSC previous கொஸ்டினில் GST பார்லிமெண்ட்டில் எப்போ அதாவது கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரியா? இந்த ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி 3 வகையாக வந்து பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னு கேட்டால் எஸ்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு. எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னா ஸ்டேட் ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி அப்படின்னா சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி அப்படின்னா இன்டகிரேட்டட், அதாவது மாநிலங்களுக்கு இடையான ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் எத்தனை வகையில் விதிக்கிறாங்க அப்படின்னா 0%, 5%, 12%, 18%, 28% அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அடுத்து கால வரன்முறைப்படுத்தி சரியாக வரிசைப்படுத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், சிம்லா மாநாடு, பூனா ஒப்பந்தம், அமைச்சரவை குழு. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்போ வந்து நடந்துச்சு? 1942 நடந்துச்சு. சிம்லா மாநாடு பாருங்கள், இந்த கேள்வி இதுக்கு முன்னால் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக அடிப்பீங்க. இதுக்கு முன்னால் சிம்லா மாநாட்டை கூட்டினது யார் அப்படின்னு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? இப்போ வந்து பாருங்கள், அது அந்த கேள்வியில் ஆண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கேள்வியில் வந்து ஆண்டு கொடுக்கல, வெறும் சிம்லா மாநாடு கொடுத்துருக்காங்க. சிம்லா மாநாடு எப்போ? 1945ன்னு நம்மளுக்கு வந்து தெரியும். சரியா? பூனா ஒப்பந்தம், அம்பேத்கருக்கும் காந்திக்கு இடையில பூனா ஒப்பந்தம் வந்து நடந்திருக்கும். எப்போ அப்படின்னு கேட்டால் 1932ன்னு தெரியும். சரியா? அடுத்து அமைச்சரவை குழு. அமைச்சரவை குழு பொறுத்த வரைக்கும் 1946, அதாவது கேபினட் மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் எது ஃபஸ்ட்டு வரும்? பூனா ஒப்பந்தம் தான் ஃபஸ்ட்டு வருது. அப்போ மூணாவது ஃபஸ்ட்டு வருது. செகண்ட் எது வரும்? 1942 என்ன வந்திருக்கு? வெள்ளையனே வெளியேற்கம் வந்திருக்குது. அப்போ ஒன்றாவது. தேர்டு எது வரும்? 1945 எது? சிம்லா ஒப்பந்தம் ரெண்டாவது. அடுத்து ஃபோர்த்து. ஸோ 3 1 2 4 அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரியா? இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார்? திட்டமிடல் ஆணையம், அதாவது பிளானிங் கமிஷனோட தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு கேட்டால் பிரதம மந்திரி. மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது? மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல். இதை பார்த்தோன்னே என்ன நினைக்கலாம் அப்படின்னா, சார் இந்த மாதிரி கேள்வி நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இல்லையே, நான் எங்கே போய் தேடுறது? இந்த ஐந்தாண்டு திட்டம் பற்றி ஓல்டு புக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது 9வது ஐந்தாண்டு திட்டத்தையும் 10வது ஐந்தாண்டு திட்டத்தையும் ரொம்ப எக்ஸ்பிளைன் டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து தான் இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. சரியா? மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் அப்படிங்கிறது 9ஆம் ஐந்தாண்டு திட்டம். சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. அதாவது 1857 நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய புரட்சி, ஒரு கழகம் வந்து ஏற்பட்டது. அந்த கழகத்தை பற்றி பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு பெயர்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி கேள்விகள் நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் கிடையாது. இது வந்து வெளியே இருந்தால் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் எது கரெக்டான ஒன்று அப்படின்னு கேட்டால், வீர சவார்கர் இதை இந்திய தேசிய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒன்று. சரியா?
நேரு டெல்லி உடன்படிக்கையை லியாகத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி எப்போது? முதல் டெல்லி உடன்படிக்கை அப்படிங்கிறது எப்போ கொண்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. டெல்லி உடன்படிக்கை எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1950 வந்து கொண்டு வந்தாங்கப்பா. 1950 ஏப்ரல் 8 வந்து இந்த டெல்லி உடன்படிக்கை அப்படிங்கிறது யார் யாருக்கு அப்படின்னா இந்தியாவோட பிரதமரான நேருக்கும் பாகிஸ்தானோட பிரதமரான லியாகத் அலிகானுக்கும் இடையில வந்து நடந்துச்சு. எதுக்காக இதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டால், சிறுபான்மையினர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஒப்பந்தம் தான் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது. 1940 தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யார்? 1940 தனிநபர் சத்தியாகிரகம் ஆண்டு நல்லா மைண்டில் வந்து ஏற்றிக்கோ, சரியா? யார் அப்படின்னு கேட்டால் வினோபா பாவே அப்படிங்கிறது. வினோபாவே. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள் எப்போது? சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி. ஸோ சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி அப்படிங்கிறது யார் தொடங்கினா? யார் தொடங்கினாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம வ.உ.சி இவர் தான் அவர் தொடங்கினார், சரியா? எப்போ பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டால் அக்டோபர் 16 1906 அப்படிங்கிறது. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வ.உ.சி மட்டும் தனியாக வந்து தொடங்கியிருக்க மாட்டார், அது ஒரு கூட்டு முயற்சியாக தான் வந்து எடுத்திருப்பாங்க, சரியா? ஓகே. டேஷ் தேஷ்பந்து சித்தரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார். யார் தேஷ்பந்து சித்தரஞ்சனுக்கு ஃப்ரெண்டாகவும் தேசிய கல்லூரியோட ஒரு பிரின்சிபலாகவும் யார் இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு கேட்டால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அகில இந்திய மாநில இடதுசாரிகளின் மக்கள் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? அகில இந்திய மாநில இடதுசாரிகளோட மக்கள் மாநாடு 1936. பின் வருபவர்களில் யார் 1890இல் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதம் தொடங்கினார்? அதாவது இந்தியன் சோசியல் ரிஃபார்மர் அப்படிங்கிற ஒரு ஜேர்னல் அப்படின்னு சொல்லலாம். யார் தொடங்கினாங்க அப்படின்னு கேட்டால் KN Natarajan 1890இல். அடுத்து பொறுத்துக, ரொம்ப எளிமையானது. குறிஞ்சிக்கு அதோட வேலை என்ன? குறிஞ்சியோட வேலை என்ன அப்படின்னு கேட்டால் வேட்டையாடுதல் அப்படிங்கிறது. பாலை திணைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூறையாடுதல் அப்படிங்கிறது, களவாடுதல், அதான் சூறையாடுதல் அப்படிங்கிறது ஒன்றாவது. முல்லை திணையை பொறுத்த வரைக்கும் காளை தழுவுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து மருதத்துக்கு களை எடுத்தல். ஸோ 4 1 3 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என்று பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? பாரதிதாசனை இந்த மாதிரி விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டால் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற பாடலை பாடின எழுதின கவிஞர் நாமக்கல் கவிஞர், அவர் தான் இப்படி சொல்லியிருக்கிறாரு.
பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் எது? பிரபந்த மாலை ஆக்சுவலாக சைவ பிரபந்த மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ பிரபந்த மாலை இல்லைன்னா சைவ பிரபந்த திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எது அப்படின்னு கேட்டால் 11ஆம் திருமுறை. சரியா? 11ஆம் திருமுறை யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் காரைக்கால் அம்மையார் உட்பட ஒரு 12 பேர் வந்து எழுதியிருப்பாங்க. அண்ணாதுரையின் எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? அண்ணாதுரையோட, அதாவது நம்மளோட முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையோட ஒரு புத்தகம் 1950 தடை செய்யப்பட்டிருக்குது. எந்த புத்தகம் அப்படின்னா ஆரிய மாயை, ஆரியர்கள் பற்றின ஒரு விஷயம். பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்? நல்லா கேட்டுக்கோங்க. பெரியார் எப்போது திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்தார்? 1939. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. பிராமணர் அல்லாதோர் எப்போ? அதாவது நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. 1916 வந்து இந்த பிரகடனம் வெளியிடப்பட்டது. சரியா? அந்த ஆண்டு தான் நீதி கட்சி, இந்த பிராமணர் பிரகடனம் அடிப்படையில் தான் நீதி கட்சி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா உருவாக்கியிருப்பாங்க. 1944 சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? 1944 எங்கே நீதி கட்சி மாநாடு நடந்துச்சு அப்படின்னா சேலத்தில். அது தலைமை தாங்கி நடத்தினது யார் அப்படின்னு கேட்டால் EV Ramasamy. அது மாதிரி இதே 1944 சேலத்தில் நடந்த மாநாட்டில் தான் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா நீதி கட்சி அப்படிங்கிற ஒரு பேரை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி பேர் வந்து மாற்றிருப்பாங்க. பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்வது சிறந்தது என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்? எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டால் இதில் பார்த்தவொடனே தெரிலாம். சரியா? கண்டிப்பாக அறன் வலியுறுத்தலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆன்சரும் அறன் வலியுறுத்தல் தான். டேஸ் டேஸ் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்கள் என கூறுகிறார்? அதாவது மன்னருக்கு கண்கள் என கூறுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரியா? ஸோ எது அப்படின்னு கேட்டால் மன்னருக்கு வந்து என்ன கரெக்டாக இருக்குன்னா ஒற்றும் நீதி நூலும், ஒற்றும் நீதி நூலும் அப்படிங்கிறதான். அதாவது ஸ்பை வேலையும் பார்க்கணும், நீதி அந்த நீதியும் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டுமே மன்னனோட கண்ணாக வந்து இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என திருக்குறள் எதனை கூறுகிறது? ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த மாதிரி இந்த கேள்வி ஏற்கனவே கேட்டாங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இது ஒரு திருக்குறள். அடுத்த கூற்று, திருக்குறள் ஆனது இல்லறத்தையும் மகளிரின் கற்புத்திறத்தையும் சிறப்பித்து பேசுகின்றது. ஆமாம், அது சொல்லாத ஒரு விஷயமே கிடையாது திருக்குறள் சொல்லாத விஷயம். இப்பண்புகள் மனு தர்மத்துக்கு புறம்பானவை. எந்த பண்புகள்? இல்லறமோ அந்த மகளிரின் கற்புத்திறமோ. சரியா? ஸோ இந்த கூற்றும் சரி, காரணமும் சரி.
வேங்கையின் மைந்தன் புதினத்தின் ஆசிரியர் யார்? வேங்கையின் மைந்தன் புதினத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் அகிலன். அகிலன் தான் வேங்கையின் மைந்தன் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாங்க. ஆதியும் அந்தமும் இல்லா அருப்பெரும் எனும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் திருவெம்பாவை. திருவெம்பாவை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் மாணிக்க வாசகர். பதிற்றுப்பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் யார்? பதிற்றுப்பத்து, 10 10, அதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடச்சிருக்காது. இந்த 10 யாரை பற்றி சொல்லுது அப்படின்னா சேரர்கள் அல்லது சேர மன்னர்கள் பற்றி குறிப்பிடுது. ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஜக்கோர். உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி என்ன? கல்வி அடிப்படை உரிமை விதி என்ன அப்படின்னு கேட்டால் விதி 26 அப்படிங்கிறது. ஆக்சுவலாக இந்த மனித உரிமை பிரகடனம் அப்படிங்கிறது உலகளாவிய மனித உரிமை, இதுக்கு வந்து ஒரு சில விதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த விதிகள் வந்து படிக்கணும். சரியா? ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து புத்தகத்தில் வந்து இருக்குது, ஆனால் இது வந்து முக்கியம் இல்லைன்னு நினைப்பீங்க. பட் பழைய கொஸ்டினில் கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இது நீடித்த வளர்ச்சி இலக்குகளின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் எது? முதன்மை நிறுவனம் எது அப்படின்னு கேட்டால், அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, SDG அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை எது கண்காணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் நிதி ஆயோக் தான். சரியா? நிதி ஆயோக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. National Institution for Transforming India அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? நிதி ஆயோக். இந்த ஒரு தேர்வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து டைம் வந்து இல்லை, அதனால தான் 30 கேள்விகளோட நிப்பாட்டிட்டேன். இல்லை அப்படின்னா 50 கேள்விகள் வந்து எடுத்திருப்பேன். சரியா? ஸோ டைம் இல்லை, நம்ம அடுத்தடுத்து போகிறப்ப 50 கேள்விகள் எப்பயும் போல் நம்ம வந்து பார்த்துடலாம். சரியா? கண்டிப்பாக இந்த 30 கேள்விக்கு உங்களுக்கு எத்தனை கேள்விகள் உங்களுக்கு சரியாக வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர், அதாவது கமெண்ட் வந்து பண்ணுங்கள். சரியா? ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.